Ajithkumar கொலை வழக்குல முதல் விக்டிமா, அதாவது மேஜர் விக்டிமா இருக்கிறவங்க வந்து இப்பைக்கு எல்லார் கண் கூட தெரிகிறவங்க வந்து நிகிதா அவர்கள். அது ஆக்சுவலா அவங்க தான் பெர்ஃபெக்ட் விக்டிமா இல்லையாங்கிறது விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். பட் இப்பவே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய இன்டர்வியூ கொடுத்து அவங்களே சில விஷயங்கள் மாத்தி மாத்தி பேசி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ திரும்பவும் ஒரு லேட்டஸ்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல என்ன இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னா, சோசியல் மீடியால பேசுறது எல்லாமே பொய், அவதூறுகள் மற்றும் நம்ம மேல வந்த பண மோசடி எல்லாமே பொய்ன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா சுத்தி அவங்க சுத்தி பேசுறது எல்லாமே பொய், அவங்க பேசுறது மட்டும் தான் கரெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து திரும்ப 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 வந்து வைக்கிறாங்க. திரும்ப இந்த இன்டர்வியூல வந்து அவங்க என்ன விஷயத்த சொல்லி மாட்டிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா என்னதான் என்ன விஷயம் பேசியிருந்தாலுமே யார் சைடு தப்பு இருக்குன்னு கரெக்டா வருகிற இருபதாம் தேதி கண்டிப்பா தெரிஞ்சிடும். அதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இருபதாம் தேதி தான் அதுக்கான ஃபைனல் சார்ஜ் ஷீட் எழுதி கோர்ட்டுக்கு வருது. அங்க முடிவு சொல்ல அதிக வாய்ப்பு இருக்கு. இதுல யார் கொலையாளி, இதுல பெரிய விஷயங்கள் ஏதாவது பூகம்பம் ஏதாவது ஒளிஞ்சிருக்கா? ஏன்னா நிறைய பேர் நிறைய ஸ்பெக்டேஷன் பரவிட்டே இருக்கு. ஏன்னா ஆஹ் கோயிலுக்குள்ள நிறைய பணம் இருக்கு, அதை தெரிஞ்சதுனால தான் அஜித்குமார் அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பரவிட்டே இருக்கு. இதுல எது உண்மை அப்படிங்கிறது தெரியாது. பட் இருபதாம் தேதி எல்லா விஷயமும் நாட்டுக்கு தெரிய வரும்.